அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பாருங்கள். பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள். பிறருக்கும் அதிக அதிகமாக ஷேர் செய்து விடுங்கள். கேட்கப்படும் கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரிந்தது என்பதனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் எங்களுக்கு ஆர்வமூட்டும் வகையில் இந்த காணொலியை ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்திற்கான கேள்விகளுக்குள் செல்லலாம்.
கேள்வி ஒன்னு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நபியின் வம்சாவளியை சேர்ந்தவர்? ஆப்ஷன் ஏ நபி ஈசா அலை அவர்களுடைய, ஆப்ஷன் பி நபி மூசா அலை அவர்களுடைய, ஆப்ஷன் சி நபி இஸ்மாயில் அலை அவர்களுடைய. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நபி இஸ்மாயில் அலை அவர்களுடைய. கேள்வி இரண்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளில் யாருக்கு தலைவராக இருப்பார்கள்? ஆப்ஷன் ஏ ஆதமின் மக்கள் அனைவருக்கும், ஆப்ஷன் பி அவருடைய உம்மத்தினர் அனைவருக்கும், ஆப்ஷன் சி இரையச்சவாதிகள் அனைவருக்கும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆதமின் மக்கள் அனைவருக்கும். கேள்வி மூன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குலத்தை சேர்ந்தவர்கள்? ஆப்ஷன் ஏ பனு தாலிப் குலத்தை, ஆப்ஷன் பி பனு ஹாசிம் குலத்தை, ஆப்ஷன் சி பனு சனுஆ குலத்தை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பனு ஹாசிம் குலத்தை. கேள்வி நாலு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டேஷ் மாதம் டேஷ் ஆண்டில் பிறந்தார்கள். ஆப்ஷன் ஏ ரபியுல் அவ்வல் கிபி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி ரபியுல் ஆஹிர் கிபி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னு, ஆப்ஷன் சி ரபியுல் அவ்வல் கிபி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரபியுல் அவ்வல் கிபி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னு. கேள்வி ஐந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஊரில் பிறந்தார்கள்? ஆப்ஷன் ஏ மக்காவில், ஆப்ஷன் பி ஷாம் நாட்டில், ஆப்ஷன் சி சிரியாவில். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மக்காவில்.
கேள்வி ஆறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை பெயர்கள் மற்றும் இயற்பெயர்கள் உண்டு? ஆப்ஷன் ஏ முஹம்மத் மற்றும் மேலும் நாலு பெயர்கள். ஆப்ஷன் பி முஹம்மத் மற்றும் மேலும் மூணு பெயர்கள். ஆப்ஷன் சி முஹம்மத் மற்றும் மேலும் ஐந்து பெயர்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முஹம்மத் மற்றும் மேலும் நாலு பெயர்கள். கேள்வி ஏழு, இதில் எது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் கிடையாது? Option A Al Hasir, option B Al Aqib, option C Al Hashim. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அல் ஹாசிம். கேள்வி எட்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரான முஹம்மத் என்பதின் அர்த்தம் என்ன? ஆப்ஷன் ஏ அமைதியானவர், ஆப்ஷன் பி தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஆப்ஷன் சி புகழப்பட்டவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி புகழப்பட்டவர். கேள்வி ஒன்பது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரான அஹமத் என்பதின் அர்த்தம் என்ன? ஆப்ஷன் ஏ அதிகமாக புகழப்பட்டவர், ஆப்ஷன் பி அதிகமாக புகழுக்குரியவர், ஆப்ஷன் சி அதிகமாக புகழ்பவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அதிகமாக புகழ்பவர். கேள்வி பத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரான ஆகிப் என்பதின் அர்த்தம் என்ன? ஆப்ஷன் ஏ இறுதியானவர், ஆப்ஷன் பி பரிந்துரைப்பவர், ஆப்ஷன் சி மன்னிக்கப்பட்டவர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இறுதியானவர். கேள்வி பதினொன்னு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழிப்பவர் என்று அழைக்க பெயர் காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ அவர் மூலம் அல்லாஹ் இறை மறுப்பை அழித்ததால், ஆப்ஷன் பி அவர் மூலம் அல்லாஹ் சிலை வணக்கத்தை அழித்ததால், ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அல்லாஹ் அவர் மூலம் இறை மறுப்பை அழித்ததால்.
கேள்வி பன்னிரண்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாய் தந்தையின் பெயர் என்ன? Option A Amina Abdul Rahman, option B Alima Abdul Hasim, option C Amina Abdullah. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆமினா அப்துல்லா. கேள்வி பதிமூணு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை எப்பொழுது இறந்தார்கள்? ஆப்ஷன் ஏ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறு மாத குழந்தையாக இருந்தபோது. ஆப்ஷன் பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மாத குழந்தையாக இருந்தபோது. ஆப்ஷன் சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தாயின் வயிற்றில் இருந்தபோதே. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் தாய் வயிற்றில் இருந்தபோதே. கேள்வி பதினாலு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயார் எப்போது இறந்தார்கள்? ஆப்ஷன் ஏ நபிகள் நாயகம் ஆறு மாத குழந்தையாக இருந்தபோது. ஆப்ஷன் பி நபிகள் நாயகம் பதினாறு மாத குழந்தையாக இருந்தபோது. ஆப்ஷன் சி நபிகள் நாயகம் ஆறு வயதை அடைந்த போது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நபிகள் நாயகம் ஆறு வயதை அடைந்த போது. கேள்வி பதினைந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறுவயதில் பால் ஊட்டியவர்கள் எத்தனை பேர்? ஆப்ஷன் ஏ மூன்று பேர், ஆப்ஷன் பி ஒருவர் மட்டுமே, ஆப்ஷன் சி இரண்டு பேர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டு பேர். கேள்வி பதினாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயாரின் மரணத்திற்கு பிறகு அவரை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பெண்மணி யார்? ஆப்ஷன் ஏ உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு சுரக்கா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி உம்மு சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் செய்ய விரும்பிய போது தனது பெரிய தந்தை அபு தாலிபுடன் எந்த நாட்டிற்கு சென்று வியாபாரம் செய்தார்கள்? ஆப்ஷன் ஏ அபிசீனியாவிற்கு, ஆப்ஷன் பி சிரியாவிற்கு, ஆப்ஷன் சி மதினாவிற்கு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிரியாவிற்கு. கேள்வி பதினெட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு உபகாரம் செய்வதற்காக தன்னை இணைத்துக் கொண்ட குழுவின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ ஹிஸ்னுல் முனவ்வரின், ஆப்ஷன் பி இல்முல் முசையிபின், ஆப்ஷன் சி ஹில்ஃபுல் முத்தையிபின். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹில்ஃபுல் முத்தையபின். கேள்வி பத்தொன்பது. நபிகளாருக்கு திருமணம் நடந்தபோது அவரின் வயது என்ன? ஆப்ஷன் ஏ இருபத்தி நாலு வயது, ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து வயது, ஆப்ஷன் சி இருபத்தி ஆறு வயது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து வயது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை ஹதீஜா அவர்கள் மூலம் பிறந்த குழந்தைகள் எத்தனை? ஆப்ஷன் ஏ நாலு பெண்கள் மற்றும் மூன்று ஆண், ஆப்ஷன் பி மூன்று பெண்கள் மற்றும் நாலு ஆண் குழந்தைகள், ஆப்ஷன் சி நாலு பெண் குழந்தைகள் மற்றும் ஆண் குழந்தையின் எண்ணிக்கையில் கருத்து வேறுபாடு உள்ளது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நாலு பெண் பிள்ளைகள் மற்றும் ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கையில் மூன்றா என்பதில் கருத்து வேறுபாடு உள்ளது.
இனி வரக்கூடிய மீதி ஐந்து கேள்விகளுக்கும் பதில் தெரிந்தவர்கள் அவசியம் கமெண்ட் செக்ஷனில் பெயர் மற்றும் விலாசத்துடன் மூன்று நாட்களுக்குள் பதிவு செய்யுங்கள்.
கேள்வி இருபத்தி ஒன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டிய அடிமை பெண்ணின் பெயர் என்ன? Option A Sulaikha, option B Suwaiba, option C Sumaiya. கேள்வி இருபத்தி ரெண்டு. நபிகளார் காலத்தில் காபாவிற்காக நபி இலகுவான முறையில் கல் சுமக்க ஆலோசனை தந்த அவர்களின் பெரிய தந்தை யார்? ஆப்ஷன் ஏ அபு சுஃபியான் அவர்கள், ஆப்ஷன் பி அபு தாலிப் அவர்கள், ஆப்ஷன் சி அப்பாஸ் அவர்கள்.
கேள்வி இருபத்தி மூணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவத்தின் ஆரம்ப கட்டத்தில் அவருக்கு சலாம் கூறியது எது? ஆப்ஷன் ஏ பாறை, ஆப்ஷன் பி பறவை, ஆப்ஷன் சி கல். கேள்வி இருபத்தி நாலு, இறைத்தூதர் ஈசா அலை அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் உள்ள கால இடைவெளி எவ்வளவு? ஆப்ஷன் ஏ இருநூறு ஆண்டு காலம், ஆப்ஷன் பி அறுநூறு ஆண்டு காலம், ஆப்ஷன் சி எழுநூறு ஆண்டு காலம். கேள்வி இருபத்தி ஐந்து, நபிகளார் பிறந்த ஆண்டை வரலாற்று ஆசிரியர்கள் எவ்வாறு குறிப்பிடுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ ஒளி ஆண்டு, ஆப்ஷன் பி நட்சத்திர ஆண்டு, ஆப்ஷன் சி யானை ஆண்டு.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த கேள்விகளை பொறுமையுடன் பார்த்து பதில் கூற முயற்சி செய்த அனைவருக்கும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் பல கேள்விகளுடன் சந்திப்போம். அதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல காணொளிகளுக்கு நம்முடன் இணைந்திருங்கள். லைக் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.